Friends, welcome to Nitheesh world. Hi சொல்லு.
ஆ
Good morning. இன்னைக்கு சண்டே, நாங்கள் எல்லாருமே கார்டனுக்கு வந்துட்டோம். ரொம்ப சூப்பராக கிளைமேட்டு, நல்லா காற்று அடிச்சிட்டு இருக்கு. அதனால இன்னைக்கு வந்து நிறைய பழங்கள், சப்போட்டா, சீத்தாப்பழம், அப்புறம் வந்து அந்த அந்த பட்டர் பீன்ஸா அது, நெல்லிக்காய், ஏகப்பட்டது கார்டன் ஃபுல்லாக காய்ச்சிருக்கு.
இல்ல
ம் அது பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு பழமும் அவ்வளோ பெருசு இருக்குது. அதான் சரி எல்லாத்தையும் பறிச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் கார்டனுக்கு வந்தாச்சு. அதே மாதிரி கொஞ்சம் செம்பருத்தி இலையெல்லாம் பறித்து தலைக்கு கொஞ்சம் பேக் போடலாம் அப்படின்ட்டு. நித்யா அது கொஞ்சம் பறி. ரொம்ப நாள் கழிச்சு இப்போ செம்பருத்தி வந்து நல்லா வந்திருக்கு. மழை பெஞ்சதுனால நல்லா அழகாக பறிடா, பறி பார்ப்போம். பூ இல்லை. ஆ அந்த செம்பருத்தி இலையை வந்து தலைக்கு தேய்ச்சி குளிச்சிங்கன்னா அவ்வளோ ஷைனிங்காக இருக்கும். முடி வந்து நல்லா சூப்பராக வளரும். நம்ம செல்ல குட்டிங்களுக்கு இலை இது பேர் என்ன? கீரையா? செம்பருத்தி இலை.
இலை
பறி, நீ பறிடா, இப்படி கையை வச்சு பறி. இப்படி அம்மா பறிக்கிறேன் பாரு, இப்படி வச்சு இப்படி வச்சு பறி, அழகாக இருக்கும் வா. ம் இதை வந்து வா வாரத்துக்கு ஒரு நாள் வந்து அழகாக வெறும் அப்படியே நல்லா மிக்சியில் அரைச்சி தலைக்கு நல்லா தேய்ச்சிட்டு ஒரு ஒரு பத்து நிமிஷம் போதும், ரொம்ப வேணாம், ஒரு பத்து நிமிஷம் போதும். அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிட்டீங்கன்னா, இதுக்கு முக்கியமாக வந்து சாதம் வடித்த கஞ்சி தண்ணியில் சீயக்காய் போட்டு குளிச்சிங்கன்னா நல்லா சூப்பராக ஷைனிங்காக இருக்கும். முடி நல்லா அடர்த்தியாக வளரும். நம்ம செல்ல குட்டிகளுக்குன்னா நான் அதுதான் போட்டுட்ருக்கேன். ம் தேய்ச்சிக்கல பறிடா. அவளுக்கு இலை காய் பழங்கள்லாம் தொடுறதுனாலே கொஞ்சம் கஷ்டம். ம் இப்படி தான் பறிக்கணும், சரியா? ம் பட்டாம்பூச்சி வருது பாரு அழகாக. கார்டனில் பட்டாம்பூச்சி வந்தாலே கார்டன் சூப்பராக இருக்குன்னு அர்த்தம். எங்கள் கார்டன் ரொம்ப சூப்பராக வந்துட்டு இருக்கு. அதனால தான் இன்றைக்கி இந்த நல்லா பூச்சிலாம் பார்த்துது என்ன, ஏன்னா செம்பருத்தியில் வந்து பூச்சி வந்துடும், மாவு பூச்சி.
ஆ
இப்போ அதெல்லாம் இல்லாமல் எல்லாம் ஃப்ரெஷ்ஷாக இருக்குது. அதனால சரி இதை கொஞ்சம் பறித்து இன்னைக்கு பேக் போட்டுடலாம் அப்படின்னு.
இதாமா
இருக்குல்ல, அதெல்லாம் பறி, நல்ல இலையா பறி, பூச்சி வேண்டாம் என்ன. அதில் நிறைய போயிட்டு இது நல்லா ரெட் கலரில் பூக்கும், சூப்பராக இருக்கும் அந்த பூ. ம் பறி. ஆ எல்லாம் இல்லை, நல்லா தான் இருக்கு பறி. அம்மா பறிக்கிற மாதிரி பறிமா, இங்கே பார். ஓகேவா? அப்படி இல்லை, இப்படி பண்ணு, இங்கே பார். ம் ஓகே. இலை இதுதான்.
கீரை கட்டா.
இந்த பீன்ஸ் பார்த்தீங்கன்னா சூப்பராக வந்துக்கிட்டு இருக்கு. நிறைய அதை ஒரு கொடி வச்சோடனே நல்லா நிறைய வர ஆரம்பிச்சிருச்சு காய்கறி. பாருங்க ஃபுல்லாகவே இருக்குது, நிறைய வந்துட்டு இருக்கு. அதான் இது இது பாருமா நித்யா, இது என்ன காய்?
இந்த காய்.
வெண்டைக்காயா? நல்லா கொத்து கொத்தா காய்க்கும் போல இருக்கு. நல்லா சூப்பராக இருக்கு. நீட்டாக இல்லை, சின்ன நாட்டுக்காய் போல இது. குட்டி குட்டியாக இருக்குது. இப்போலாம் தான் நீட் நீட்டாக இருக்குல்ல ஹைபிரிட்ல, இது நாட்டுக்காயாக இருக்குது. இது பாரு. ம் ஓய் இதோ இருக்கு இது.
அப்பா வாங்குதா?
ம் காய் இது நல்லா அப்படி கொடி பழம் வச்சுன்னா செம்ம காய் காய்க்கும்.
காய். அப்பா அப்பா
இதில் ஒரே பந்தலுக்கு எத்தனை போட்டி பாருங்க. மல்லிகை, முல்லை, இது பந்தல் போட்டு வச்சுட்டு இதில் உட்கார போறியா?
அப்பா இங்க வாங்குதா? கால்
ம் காலி. இது என்னன்னு தெரியல, யாருக்காவது தெரிஞ்சால் சொல்லுங்க. கம்பு யாருக்காவது தெரிஞ்சால் கொஞ்சம் சொல்லுங்களேன். தானாக ஒன்று வளர்ந்தது. நான் இது வந்து சோளம்னு நினச்சிக்கிட்டேன். பார்த்தீங்கன்னா என்ன தானியம் தெரியல.
சாப்பிட்ற
யாருக்காவது தெரிஞ்சால் அதை சொல்லுங்கள் கமெண்டில். வெண்டைக்காய் வந்துட்டு இருக்கு, ஆனால் வந்து காய்க்க மாட்டேங்குது, என்னன்னு தெரியல.
சாப்பிட்ற
இவ்வளோதான் காய்ச்சிருக்கு. இனி அடுத்தது வந்து கத்திரிக்காய் பார்த்தீங்கன்னா இது வந்து கத்திரிக்காய் வெள்ளை பூ பூத்துது. ஆனால் வந்து காய் வந்து இந்த கலரில் இருக்கு பாருங்க. சும்மா சூப்பராக இருக்குது.
எப்படியா இருக்கு?
ம் குட்டியாக இருக்குல்ல.
ஆ,
இது நீட்டாக வருமா இல்லை எவ்வளோ தானா தெரியல.
எப்படியா இருக்கு?
ம் ஆனால் பூ வந்து நல்லா வெள்ளை கலரில் பூக்குது. எல்லாமே கத்திரிக்காய் தான். இது வந்து லெமன் பார்த்தீங்கன்னா லெமன் சூப்பராக காய்ச்சிருக்கு.
இங்க மாப்பா
ரொம்ப வருஷம் ஆச்சு. இதை பாருங்க, இதோ ஒன்று, இதோ ஒன்று.
என்ன?
இப்போ இப்போ தான் காய்க்க ஆரம்பிச்சிருக்கு. நல்லா ஜம்முன்னு காய்க்க காய்க்க ஆரம்பிச்சதுன்னா கொத்து கொத்து கொத்தா நிறைய காய்க்க ஆரம்பிச்சிரும். சரி, நான் கூட இது காய்க்காம கிடைக்க என்னடான்னு பார்த்தேன். சூப்பராக காய்க்க ஆரம்பிச்சிருச்சு. காய்ச்சிருக்கு பாருங்க, தெரியும்னு நினைக்கிறேன். நல்லா இப்போ காய்க்க ஆரம்பிச்சதுன்னா இப்படி தான் காய்க்கும், கொத்து கொத்து கொத்தா காய்ச்சிட்டு. இது நாட்டு நெல்லிக்காய். மரம் கொள்ளாத மேலே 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 நிறைய காய்ச்சிக்கிட்டு வருது.
நாங்கெல்லாம் பூ வச்சு
ம் நிறைய மரம் கொள்ளாத பூவு காய். இனி அடுத்த வருஷம்லாம் வந்து நெல்லிக்காய் வந்து கடையில் வாங்கவே வேணாம், செம்மையாக காய்க்கும். இதை பார்த்தீங்கன்னா பூ எவ்வளோ பூத்துருக்கு பாருங்க இந்த இதில் பாருங்க, நெல்லிக்காயோட பூ பாருங்க சூப்பராக. இதான் நெல்லிக்காய் பூவு. அப்படியே மரம் கொள்ளாத அப்படி தான் இருக்குது. அப்போ தான் நிறையா வந்து அந்த பூ ஃபுல்லாக அப்படியே காயாக பிடிச்சிரும் இல்லை. அதுக்கப்புறம் நெல்லிக்காய் சூப்பராக தினமும் தொகையல், அப்புறம் ஊறுகாய்.
அம்மா, நித்யாக்கு நெல்லிக்காய் ஊறுகாய் பிடிக்கும்ல?
ம் அப்புறம் சப்போட்டா பழுத்துருக்கு பாருங்க, அங்கே போய் சப்போட்டா பழுத்துருக்கு பாருங்க. வாங்க, கொய்யா மரம் இது வந்து நாட்டு கொய்யா. ஆனால் இன்னும் காய்க்கவே இல்லை. ஒரே ஒரு காய் காய்ச்சிது, அதுக்கப்புறம் காய்க்கவே இல்லை. இதுக்கு என்ன பண்ணணும்னு தெரியல, அதனால் அப்படியே வச்சிருக்கு. இதுவும் தெரியும் உங்களுக்கு, என் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். இது நிறைய காய்ச்சிட்டு இருக்குது. இதுவும் நாட்டு மாதுளம் பழம் தான். அங்கே பழுத்து பழுத்து கொட்டிட்டு கிடக்கு, பறிக்க முடியாமல் எல்லாம் அணில் அது இதெல்லாம் கடிச்சிட்டு போகுது. அதான் இன்னைக்கு மரம் கொள்ளாத இருக்குது, செம்மையாக காய் பிடிச்சிருக்கு. பாருங்க, நல்லா செம்ம டேஸ்டாக இருக்கும்.
சப்போட்டா சீசன்.
ரொம்ப பெருசு பெருசாக இருக்கும். நல்லா கடையில் வாங்குறத விட இது நல்லா ஒரு ஸ்வீட் அதிகமாக இருக்கும். இது நிறைய இருக்குது, இதை பறிக்க சொல்லணும். ஏன்னா அப்படியே விட்டோன்னா வேஸ்ட்டாக தான் போயிட்டுருக்கு. பூ பார்த்தீங்கன்னா நேற்று பறிக்கவே இல்லை. அதான் இன்றைக்கி கொஞ்சம் எல்லாம் நிற்க நானும் பறிச்சிடலாம் அப்படின்ட்டு. நேற்று கடையில் கொஞ்சம் வேலை இருந்ததுனால வரத்துக்கே நைட் ஆயிடுச்சு, ஏழு எட்டு மணி போல் ஆயிடுச்சு. அதான் பூ பறிக்கவே இல்லை. இல்லைன்னா டெய்லி இவ்வளோ பூ பூக்குது. நித்யாவுக்கும் பிரியாவுக்கும் சூப்பராக ஸ்கூலுக்கு வச்சுட்டு போக யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இன்றைக்கி இப்படியே இருக்குது, இதை பறிக்கணும். மருதாணி வெட்டி விட்டாச்சு பாருங்க. ம் பன்னீர் ரோஸ் மருதாணி நல்லா வெட்டி விட்டாச்சு. ஏன்னா புது இலைகள் வந்தால் தான் நல்லா அடுத்து நல்லா பிடிக்கும். மரம் அப்படியே செம்மையாக பெருசாகிடுச்சு. இது ஒரு பதினஞ்சு வருஷத்துக்குள்ள மரம் இது. நல்லா இலை சூப்பராக கையில் நல்லா பிடிக்கும். பொங்கலுக்கு வைக்கணும்னு பறித்தேன், அதுக்கப்புறம் அப்படியே விட்டாச்சு. வாங்க சப்போட்டா பழம் பறிக்கலாம். பார்த்தீங்கன்னா பூவு, காய், பழம், இலை எல்லாம் பறிச்சுட்டு வந்தாச்சு. ரொம்ப டயர்டாக இருக்கும் நாங்கள். பார்த்தீங்கன்னா வீட்டில் இவ்வளோ சப்போட்டா பழுத்துருக்கு. ஒன்று ஒன்றும் நல்லா எவ்வளோ பெருசு இருக்கு பாருங்க.
சாப்பிட சாப்பிட அதான்
இது பேர் என்னம்மா? சப்போட்டா. ம் அதுக்கப்புறம் சீத்தாப்பழம் பாருங்க, இவ்வளோ தூரம். இது வந்து மரத்திலேயே பழுத்து இருக்கு பாருங்க. இது பாரு, நித்தி பிச்சு கொடு நித்தியா, ரெண்டு கையில அழகா பிரி. அவ்வளோதான். இதுக்கு பேர் என்ன?
சாப்பிட
சீத்தாப்பழம். ரொம்ப ஸ்வீட்டா சாப்பிட்டு பாரு. இதுக்கு சாப்பிடவும் தெரியாது, அந்த கொட்டாயை முழுங்கிடுவா, அதனால சாப்பிட மாட்டேன். ஆஹா, செம்ம சூப்பர். சாப்பிடுமா? சாப்பிடு. இது வந்து செம்பருத்தி வந்து பேக் போடுறதுக்கு. இது காய், இது என்ன காய்ச்சல், நெல்லிக்காய் கூட காய்ச்சி பாருங்க, ஒரு உழுந்துருக்கு இவ்வளவும். அதாவது மழை பெஞ்சு அதனால நல்லா மரம் செடிகள் நல்லா தழுத்து வந்திருக்கு. அவ்வளோ மழை பெஞ்சதுக்கு சூப்பரான பலன் பாருங்க இவ்வளோ தூரம். இனி இதை அப்படியே மெயின்டைன் பண்ணிட்டு போகணும். ஏன்னா கொஞ்ச நாள் தண்ணி இல்லாம இருந்ததா எங்க வீட்டு போர்ல.
நல்லா இருக்கு.
நல்லா இருக்கா? சாப்பிடுமா?
ஓகேவா?
அதான் இதை வந்து யாருக்காவது கொஞ்சம் டிஸ்ட்ரிபியூட் பண்ணிட்டு அக்கம் பக்கத்தில் நாங்கள் சாப்பிட்டுட்டு ஜாலியாக.
சாப்பிட சாப்பிட
இது அம்மா உனக்கு பழுக்க வச்சு தரேன். என்ன எவ்வளோ பழம் இருக்குல்ல? ம், பிரிச்சு சாப்பிடணுமா? சரி, okay. Bye. Thank you for வாட்சிங்.
ah Happy.
Thank you for வாட்சிங்.
ஹாப்பி.
ஹாப்பியா?
ஆ.
ஹாப்பி.
ஹாப்பி.